Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் அருளிய திருப்பல்லாண்டின் ஒன்பதாம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இன்று ஒன்பதாவது பாசுரம் அனுபவிக்க போகிறோம்னா, இந்த பாசுரத்தில் பகவானுக்கே தொண்டு செய்ய விரும்பும் அடியார்களோடு சேர்ந்து பெரியாழ்வார் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுகிறார். இவர்கள்லாம் யாருன்னா, வாழாட்பட்டுங்கிற மூன்றாம் பாசுரத்தில் பெரியாழ்வார் அழைத்து, எந்தை தந்தைங்கிற ஆறாம் பாசுரத்தில் பெரியாழ்வாரோடு சேர்ந்து, இப்ப ஒன்பதாம் பாசுரம் உடுத்து களைந்த பாசுரத்துல இவர்களோடு சேர்ந்து பெரியாழ்வார் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுகிறார். ஒன்பது, பத்து, பதினொன்னு மூணு பாட்டையும் நல்லா கவனிச்சு பாருங்க. பெருமாளை செகண்ட் பர்சனா, அதாவது முன்னிலையிலே குறிப்பிட்டு இருப்பார். ஒன்பதாம் பாசுரத்துல உடுத்து களைந்த நின் பீதகவாடை, அவனுடையன்னு தேர்ட் பர்சன் படற்கையில சொல்லல, நின் பீதகவாடைன்னு முன்னிலையில் சொல்கிறார். பத்தாம் பாசுரத்திலையும் உந்தனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட என்னால் எம்பெருமான் உந்தனக்கு அடியோம் என்று பாடியிருக்கிறார். பதினொன்னாம் பாசுரத்திலும் திருமாலே நானும் உனக்கு பழவடியேன்னு பாடுகிறார். இதிலிருந்து பெருமாள் எதிரிலேயே காட்சி தருகிறார்னு தெரிகிறது. அப்போ எதிரிலே கருட வாகனத்தில் பெருமாள் தாயார், இந்த பக்கம் பெரியாழ்வார், இவரோடு பகவானை விரும்பும் அடியார்கள் எல்லாரோடும் சேர்ந்து ஒன்பதாம் பாசுரத்தில் பல்லாண்டு பாடுகிறார். வாருங்கள், நாமும் சேர்ந்து பல்லாண்டு பாடுவோம். ஒன்பதாம் பாசுரம். உடுத்து களைந்த நின் பீதகவாடை உடுத்து கலத்தது உண்டு தொடுத்த துழாய்மலர் சூடிக் களைந்தன சூடும் இத்தொண்டர்களோம் விடுத்த திசை கருமம் திருத்தி திருவோணத் திருவிழவில் படுத்த பைநாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. இப்ப பெரியாழ்வார் சொல்கிறார், நாங்கள்லாம் எப்படிப்பட்ட அடியார்கள் தெரியுமா? உடுத்து களைந்த நின் பீதக ஆடை உடுத்து, பகவானே நீ எந்த ஆடையை உடுத்து களைந்து தருகிறாயோ, நீ உடுத்தி அதன் பின் நீக்கி களைந்து கொடுத்த ஆடையைத்தான் நாங்கள் உடுத்தி கொள்வோம். அந்த ஆடை எப்படி இருக்கணும்னா, உடுத்து களைந்த, உடுத்துனா உடுத்தி கொண்டு நீ அணிந்து கொண்டு, களைந்தனா அதன் பின் நீக்கிய, நீ அணிந்து அதன் பின் களைந்தாய், அதன் பின் அவிழ்த்தாய் என்பதற்கு அதுல அடையாளம் இருக்கணுங்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம். ஒற்று மஞ்சளும் மாளிகை சாந்தும் படிந்திருக்க வேண்டும். அதாவது பெருமாள் திருமேனியில் அணியக்கூடிய அந்த மஞ்சள், சந்தன காப்பு, இதெல்லாம் அந்த வஸ்திரத்துல படிஞ்சிருக்கணுமா. அப்படியே ஃப்ரெஷ்ஷா வெள்ளையா வஸ்திரம் தரேன்னு அப்படி கொடுக்க வேண்டாம், பகவான் அணிந்து கொண்டான்ங்கிற அடையாளம் வேண்டும். ஏன்னா இவன் தொண்டன்னு ஒருத்தன் சொல்லிட்டான்னா அப்ப தலைவன் அணிந்த ஆடையைத்தான் அணிகிறான் என்பதற்கு அடையாளத்தோடு கொடு. அப்ப நீ உடுத்து களைந்ததுங்கிறது அதில் படிந்திருக்கும் மஞ்சள் காப்பு சந்தன காப்பை பார்த்து எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும், நாங்களும் அதை ரசிக்கணும், அப்படி கொடுன்னு பிரார்த்திக்கிறார். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாசம் பவித்ரோத்சவத்துல வடுவூர் ராமபிரானுடைய சன்னதியில அடியனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமியும் அடியேனும் தான் அந்த ஏழு நாள் புன்னகை ராமாயணம், மந்தஸ்மித ராமாயணத்தை பாராயணம் செய்வது வழக்கம். அப்படி கடந்த வருஷம் கார்த்திகை மாசம் வடுவூர்ல பாராயணத்துக்காக அடியேன் சென்றேன். அப்போ அடியனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி கேட்டார், என்னப்பா பாராயணத்துக்கு ரெடியா, கோவிலுக்கு போய் பண்ணிட்டு வந்துருவோமான்னார். போகலாமே சுவாமின்னு. அப்ப கேட்டார், என்னடா சால்வையோட வரலையா, பாராயணம் பண்ணணும்னா ஜம்முன்னு பெருமாள் முன்னாடி சால்வையோட வர வேண்டாமான்னார். க்ஷமிக்கணும் சுவாமி, சால்வை எதுவும் எடுத்துன்னு வரலையே அப்படின்னு. உடனே சுவாமி என்ன பண்ணார், கிடுகிடுன்னு அவருடைய ஒரு சால்வையை எடுத்து அடியன்ட்டு கொடுத்து இந்த சால்வையை இடுப்புல அணிஞ்சுன்னு வான்னார். அப்போ சரின்னு சொல்லிட்டு ஆச்சாரிய பிரசாதம் யாம்பெரு சம்மானம் உடுத்து களைந்த நின் பீதக வாடைன்னு கண்ணில் ஊத்தி வாங்கிட்டேன். அப்புறம் சாய்ச்சார், இரு இரு, இது ரொம்ப அழுக்கா இருக்கு, வேண்டாம்ப்பா வேற புது சால்வை தரேன்னார். அப்ப அடியன் சொன்ன, இல்ல சுவாமி, இந்த அழுக்கு படிஞ்ச சால்வையே கொடுங்கோ, ஏன்னா இதை அணிந்து கொள்ளும் போது யாரா கேப்பா, என்னடா சால்வை அழுக்கா இருக்கேப்பா. ஆமா, எங்க ஆச்சாரியன் பல முறை அணிந்து கொண்டு உடுத்து களைந்த பீதக வாடையாக அடியனுக்கு கொடுத்ததுன்னு பெருமையோடு சொல்லிப்பேன் சுவாமி, அதனால ஆச்சாரியன் திருமேனி அழுக்குங்கிறது நமக்கு பிரசாதம் தானே, அந்த சால்வையே கொடுங்கோன்னு. பரவாயில்ல, நல்ல ஆச்சாரிய பக்தி இருக்குன்ட்டு ஒரு சால்வை கொடுத்தார். அதுதான் இந்த சால்வை. இப்போது உடுத்து களைந்த பாசுரம் என்பதாலே உடுத்து களைந்த சால்வையோடையே உங்களுக்கு உபன்யாசம் பண்றேன். அதனால உடுத்து களைந்த, அப்போ ஒரு ஆச்சாரியன் அணிந்து கொண்டு அழுக்கு படிந்திருந்தாலும் அதுதானே அந்த சால்வைக்கே ஒரு கௌரவம். ஆச்சாரியன் இவ்வளவு காலம் அணிந்த சால்வை நமக்கு கிடைச்சிருக்குன்னு ஆனந்தப்படுறோம். அப்ப பெருமாளுடைய வஸ்திரம்னா ஃப்ரெஷ்ஷா பெருமாள் அணிஞ்சு இந்தான் கொடுக்கறத விட அதுல கொஞ்சம் மஞ்சள் காப்பு சந்தன காப்பு எல்லாம் படிந்து கொடுத்தால்தான். அதனால ஒற்று மஞ்சளும் மாளிகை சாந்தும் படிந்து இருக்க வேண்டும். அப்படி உடுத்து களைந்த நின் பீதக ஆடை. பீதகம் அப்படின்னா சான்ஸ்கிரிட்ல பீதாம்பரம்னு சொல்லுவா. பீத்தனா மஞ்சள் பட்டாடை, பெருமாள் அணிந்து கொள்ளக்கூடிய பீதாம்பரம் என்னும் மஞ்சள் பட்டாடை. அதைத்தான் தமிழ்ல நின் உன்னுடைய பீதக ஆடை, பீதாம்பரம்னு அழைக்கப்படக்கூடிய மஞ்சள் பட்டாடையை கொடுங்கிறார். அப்படின்னா மஞ்சள் பட்டாடை தான் பெரியாழ்வார் அணிவாரான்னு அர்த்தம் இல்லை. அவர் வெள்ளை வேட்டி, சாதாரண பருத்தி அந்த ஆடையை அணிவார். அப்புறம் எதுக்கு பீதக வாடைன்னு மஞ்சள் பட்டாடையை சொல்லணும்னா, வியாக்கியானத்திலே ஒரு நுட்பம் காட்டுகிறார் பெரியவாச்சான் பிள்ளை. பெருமாள் எந்த வஸ்திரத்தை அணிந்து கொண்டாலும் அது பீதாம்பரம்ங்கிற நித்திய சூரியன் அம்சமாயிடுமா. பெருமாள் வைகுண்டத்துல மஞ்சள் பட்டாடை பட்டு பீதாம்பரம் அணிஞ்சிருக்காரு இல்லையா, அது ஏதோ வெறும் வஸ்திரம் கிடையாது. ஸ்ரக்வஸ்திர ஆபரணைர் யுக்தம் சுவானுரூபைர் அனூபமைஹி சின்மயைஹி ஸ்வப்பிரகாசைச்ச அந்யோன்ய ருச்சிரக்ஞகைஹின்னு ஒரு ஸ்லோகமே மேற்கோள் காட்டுகிறார் பெரியவாச்சான் பிள்ளை. பெருமாள் கையில சக்கரம் வச்சுட்டு இருக்காருன்னா வெறும் ஆயுதம் கிடையாது, சுதர்சனருங்கிற நித்திய சூரி சக்கர வடிவில பெருமாள் கையில உட்காந்து கைங்கரியம் பண்றார். பாஞ்சஜன்ய சங்கு வச்சிருக்காருன்னா நாம பாக்குற வெறும் சங்கு கிடையாது, பாஞ்சஜன்ய ஆழ்வார் என்ற ஒரு நித்திய சூரி கையில இருந்து கைங்கரியம் பண்றார். அது போல இடுப்புல வஸ்திரம் அணிஞ்சுட்டு இருக்காருன்னா அது ஏதோ வெறும் ஆடை கிடையாது, அவர் பீதாம்பரம்னு ஒரு நித்திய சூரி.
பெருமாள் எந்த ஆடை அணிந்தாலும் அவர் வந்து அதுல உட்கார்ந்துருவாராம். இப்ப நாம பெருமாளுக்கு ஒரு வஸ்திரம் சாத்தினாலும் அதிலும் அந்த பீதாம்பரம்ங்கிற நித்திய சூரியனுடைய அம்சம், அவருடைய அனுகிரகமும் சேர்ந்து வரும். அதனால நீ பீதக வாடை அதை குடுன்னா என்ன தாத்பரியம்னா, நீ அணிந்து கொண்டு கொடுத்தால் உன் அனுகிரகத்தோடு அந்த வஸ்திரத்திலே எழுந்தருளி இருக்கும் நித்தியசூரி பீதாம்பரம் என்ற நித்தியசூரி அவர் அனுகிரகமும் கிடைக்கும். அப்படிப்பட்ட நீ பீதக வாடை குடுன்னு பிரார்த்திக்கிறார். அதனால வெள்ளை வேஷ்டி தான் சமர்ப்பிக்கிறோம்னாலும் அதுலயும் பீதாம்பரம்ங்கிற நித்தியசூரியின் அம்சம் இருக்கும். பெருமாள் எந்த மாலை அணிந்தாலும் துளசியின் அம்சம், பெருமாள் எந்த ஆயுதம் ஏந்தினாலும் சக்கரத்தாழ்வாரின் அம்சம், பெருமாள் எந்த வாகனத்தில் பயணித்தாலும் அது கருடனின் அம்சம், பெருமாள் எந்த படுக்கையில் படுத்தாலும் அது ஆதிசேஷனின் அம்சம். அதுபோல் பெருமாள் எந்த வஸ்திரம் அணிந்தாலும் அது பீதாம்பரத்தின் அம்சம். அதனால நீ உடுத்து விட்டாலே அது பீதாம்பரம் தான். அதனால உடுத்து களைந்த நீ அணிந்து கொண்டு நீக்கிய நின் பீதக வாடை, உன்னுடைய பீதாம்பரத்தின் அம்சம் கொண்ட அந்த வஸ்திரத்தை உடுத்து நாங்கள் உடுத்திக் கொள்வோம். அதனால எப்போதுமே பகவானுக்கு சமர்ப்பிக்காம நாம எதுவுமே உடுத்தக்கூடாது. அதனாலதான் இன்னைக்கும் தீபாவளி போன்ற பண்டிகைகள் வந்தாலும் ஆத்துல பெருமாள் எழுந்தருளி இருக்காருன்னா அவருக்கு முதல்ல வஸ்திரம் வாங்கணும். நமக்குன்னு வாங்கின வஸ்திரங்களை கூட முதல்ல மானசீகமா பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணும். அவருடைய உடுத்து களைந்த வஸ்திரம் என்றுதான் நாம் அணிந்து கொள்ள வேண்டும். அதனால உடுத்து களைந்த நின் பீதகவாடை உடுத்து, அதனால நீ அணிந்து கொண்டு களைந்த அந்த பீதாம்பரம், அந்த வஸ்திரம், அதைத்தான் நாங்கள் உடுத்திக் கொள்வோம். இது ஒண்ணு. ரெண்டு, கலத்தது உண்டு, அதாவது உன் பிரசாதத்தை தான் நாங்கள் உட்கொள்வோம். அது என்ன கலத்ததுன்னா என்னன்னா, கலம்னா பாத்திரம்னு அர்த்தம். கலத்து அது அப்படின்னா அந்த பாத்திரத்திலே உள்ள மிச்ச உணவு. நீ அமுது செய்த பாத்திரம் இருக்கே கலம், கலத்தது, அந்த பாத்திரத்துல என்ன மிச்ச உணவு இருக்கோ நீ அமுது செய்த பிரசாதத்தை தான் நாங்கள் உட்கொள்வோம். ஏன்னா என்னைக்குமே பகவானுக்கு சமர்ப்பிக்காத உணவை நாம் உட்கொள்ளவே கூடாது. இந்த உலகத்துல அத்தனையும் விளைவித்து கொடுத்தவன், படைத்து கொடுத்தவன் பகவான். அதனால அந்த உணவை அவனுக்கு சமர்ப்பிக்காம எனக்குன்னு நான் சாப்பிட்றேன்னா நாம நன்றி கெட்டவர்கள்னு அர்த்தம். பகவத்கீதையில கண்ணபிரான் சொன்ன வார்த்தை, யக்ஞ சிஷ்டாசின சந்தஹா முச்சியந்தே சர்வ கில்பிஷைஹி தேது அகம் புஞ்சதே பாபாஹா ஏ பச்சந்தி ஆத்ம காரணாத்து. பகவானுக்கு சமர்ப்பிச்சுட்டு அந்த உணவை சாப்பிட்டான்னா அவனுக்கு பாபங்கள்லாம் நீங்கும். ஆனா எனக்கு நானேன்னு ஒருத்தன் சமைச்சு சாப்பிட்டான்னா அவன் சாப்பாட்டை சாப்பிடல, பாபத்தை உண்கிறான்ங்கிறான் கண்ணபிரான். ஆகையினால என்னைக்குமே உனக்கு சமர்ப்பிச்சுட்டு தான் நாங்க சாப்பிடுவோம். கலத்தது உண்டு, உன் கலம் பாத்திரத்தில் என்ன மிச்சம் இருக்கோ அதைத்தான் நாங்கள் அதுக்கப்புறம் எடுத்துக்கொண்டு நாங்கள் உட்கொள்வோம். அப்புறம் மூணாவது, தொடுத்த துழாய் மலர் சூடிக்களைந்தன சூடுமி தொண்டர்களோ. நீ அணிந்து கொண்ட மாலை பிரசாதம் உன் பிரசாதமாக வர அதை நாங்கள் சூடிக்கொள்வோம். அது எப்படிப்பட்ட மாலை? தொடுத்த, உனக்கென்று ஆசையோடு தொடுத்த துழாய் மலர், துழாய்னா துளசி, மலர்னா பூக்கள். அப்போ இது துளசி மாலையா பூ மாலையா அப்படின்னு கேள்வி வரும். இதையும் ஆச்சாரியர்கள் ரசித்து அர்த்தம் சொல்றா. முன்பே பார்த்தோம் அல்லவா, எந்த பூ மாலை அணிந்து கொண்டாலும் அது துளசியின் அம்சம். அதனால தொடுத்த துழாய் மலர், உனக்காக சாமானிய மலர் மாலை தொடுத்து சமர்ப்பிச்சாலும் அதுவும் துளசியின் அம்சமாயிடுத்து. அதனால துழாய் என்ற துளசியின் அம்சமாக இருக்கக்கூடிய மலர்களால் ஆன மாலை. அதனால தொடுத்த துழாய் மலர், உனக்கென்று தொடுக்கப்பட்ட அந்த மாலைகளை சூடி களைந்தன. நீ முதல்ல சூடி அதன் பின் களையணும். களைந்த பின் சூடும் சூடிக்கொள்ளும் இத்தொண்டர்களும், இந்த தொண்டர்களாகிய நாங்கள் அதை சூடிக்கொள்பவர்களாக இருக்கிறோம். ஏன்னா சூடிக்களைந்த மாலையின் அருமை உனக்குத்தான் தெரியுங்கிறாராம் பெரியாழ்வார். இங்க பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம். சிலர் சூடிக்களைந்த மாலைன்னா நீ ரொம்ப விரும்புவ இல்லையா அப்படின்னு கேட்கிறாராம் பெரியாழ்வார். அந்த சிலருங்கிறது வேற யாரும் இல்ல, நம்முடைய கோதை நாச்சியார், ஆண்டாள் நாச்சியார், பெரியாழ்வாருடைய திருக்குமாரத்தி. ஆண்டாள் சூடிக்களைந்த மாலைனா அதை பெருமாள் எவ்வளவு ஆசையோடு அணிகிறார், அதுபோல பெருமாள் சூடிக்களைந்த மாலை என்றால் நாங்கள் ஆசையோடு அணிந்து கொள்வோம். அப்ப என் பொண்ணு ஆண்டாள் சூடிக்களைந்த மாலையை நீ எப்படி அணிகிறாயோ, தொடுத்த துழாய் மலர் சூடிக்களைந்தன சூடும் இத்தொண்டர்களோ. அப்ப ஆண்டாள் காதலோடு உனக்கு மாலை கொடுத்தா நீ சூடிக்கிற, நீ எங்கள் மீது அன்போடு எங்களுக்கு மாலை கொடுத்தால் உன் பிரசாதமாக நாங்கள் சூடிக்கொள்வோம்னு இந்த பாசுரம் பெரியாழ்வார் பாடிட்டார். இதன் விளைவுதான் இன்னைக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே ஒரு வழக்கம் காணலாம். முந்தின நாள் ஆண்டாள் நாச்சியார் ஆண்டாள் ரங்கமன்னார் சன்னதியில எந்த மாலை அணிந்து கொண்டாளோ அந்த மாலை மறுநாள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பள்ளி கொண்டு இருக்காரே வடபத்திரசாயி, வடபெரும் கோயிலுடையான், அவர் தான் அந்த ஊர்ல பிராச்சீனமான பெருமாள். ஆண்டாள் முந்தின நாள் சூடிய மாலை வடபத்திரசாயிக்கு வரும். வடபத்திரசாயி சூடி களைந்த மாலையை, அதே மாலையை அதுக்கப்புறம் பெரியாழ்வார் அணிஞ்சுப்பார். தொடுத்த துழாய் மலர் முதல்ல ஆண்டாள் தொடுத்து தான் சூடி களைந்தா, அப்புறம் அதை பெருமாளுக்கு கொடுக்கிறா, அதுக்கப்புறம் பெருமாள் சூடி களைந்ததை சூடுமி தொண்டர்களும்னு பெரியாழ்வார் சூடிக்கொள்கிறார். இந்த ரகசியம் அடியனுக்கு எப்ப தெரிஞ்சதுன்னா, ஒரு உபன்யாசத்துக்காக ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போயிருந்தேன். அப்போ ஸ்ரீ உவே ஸ்ரீராமன் சுவாமின்னு அங்கே கைங்கரியம் பண்ணக்கூடியவர், அவர் சொன்னார், நீங்க ஆகம பிராமணியம் பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேள், அது வந்து அடி எனக்கு ரொம்ப, அவர் வந்து ஆகமத்துல ஏதோ பிஹெச்டி பண்றாராம், அதுக்கு நீங்க உங்களோட உபன்யாச கருத்துக்கள் ரொம்ப பயன்பட்டது, அதனால நீங்க வாங்க உங்களுக்கு ஸ்பெஷலா சேவ் பண்ணி வைக்கிறேன்னு அழிச்சுன்னு போனார். முதல்ல ஆண்டாளையும் சேவ் பண்ணி வச்சார், அப்புறம் வடபத்திரசாயி, அதுக்கப்புறம் பெரியாழ்வார் சன்னதிக்கும் அழிச்சுன்னு போனார். அப்போ அவர் ரொம்ப பரிவோடு அடியன்ட்ட சொன்னார், நேத்திக்கு ஆண்டாள் சூடின்ற மாலை இன்னைக்கு வடபத்திரசாயி பெருமாளுக்கு வந்தது, வடபத்திரசாயி பெருமாளுடைய மாலை பெரியாழ்வாருக்கு வந்தது, இப்ப அந்த மாலையை உங்களுக்கு போடுறேன்னு அடியன் நீச்சனேன் நிறை ஒன்றுமில்லேன்னு அடியன் கழுத்துல போட்டார். அதான் உடுத்து களைந்தனின் பீதகவாடை உடுத்து கலத்ததுண்டு தொடுத்த துழாய் மலர் சூடி களைந்தன சூடுமி தொண்டர்களும். அப்ப நாமெல்லாம் என்ன பண்றோம்னா, நாமெல்லாம் பெரியாழ்வாருடைய தொண்டர்கள், அவர் சூடி களைந்த மாலையை நாம் சூடிக்கொள்கிறோம், அது நமக்கு பொருத்தம். அப்போ உன்னுடைய அந்த பீதக ஆடையை உடுத்து களைந்த ஆடையை அணிந்து கொள்கிறோம், உன் பாத்திரத்தில் உள்ள மீந்த பிரசாதத்தை அதன் பின் நாங்கள் உட்கொள்கிறோம். அதுக்கப்புறம் உன்னுடைய மாலை பிரசாதத்தை நாங்கள் சூடிக்கொள்கிறோம். எல்லாத்துக்கும் மேல நிறைய கைங்கரியம் பண்றோம். எப்படி? விடுத்த திசை கருமம் திருத்தி. விடுத்த திசை, விடுத்தனா ஏவினன்னு அர்த்தம், திசைனா டைரக்ஷன். விடுத்த திசை, நீ எந்த திசையில எந்த டைரக்ஷன்ல கைங்கரியம் பண்ணு என்று ஏவுகிறாயோ, விடுத்த ஏவின திசையிலே கருமம், கருமம்னா செயல், இங்கே பகவானுக்கு செய்யக்கூடிய தொண்டு கைங்கரியம். விடுத்த திசை கருமம், நீ ஏவின திசையில போய் அந்த காரியத்தை திருத்தி, ரொம்ப திருத்தமோடு சிறப்பாக செய்வோம். செய்வன திருந்தச் செய் என்னும்படி திருத்தினா நன்றாக செய்தல், சிறப்பாக செய்தல்னு அர்த்தம். அது எவ்வளவு சிறப்பா செய்வார்னா, இத ராமபிரான் ஹனுமான கொண்டாடி ராமாயணம் யுத்த காண்டத்துல ஒரு வார்த்தை சொல்றான். காரியே கர்மணி நிர்திஷ்டே யோ பகூன்யபி சாதயேத்து பூர்வ காரிய அவிரோதேன சகாரியம் கர்த்துமர்ஹதி. அதாவது ஒரு சிறந்த தொண்டன்கிறவன் என்ன செய்யணுமா, முதலாளி ஒரு வேலை சொன்னார்னா அந்த வேலையும் செஞ்சுட்டு அத்தோடு வேற என்னென்னலாம் முதலாளிக்கு தேவைப்படுங்கிறத பார்த்து சொல்லாததையும், அதாவது முதலாளிக்கு விரோதம் இல்லாமல் அவர் சொன்ன செயலுக்கும் விரோதம் இல்லாமல் அதுக்கு அனுகூலமான மத்ததையும் சேர்த்து செஞ்சிடணுமா. அது திருந்த செய்தல். கொஞ்சம் சுமார் வேலைக்காரானா சொன்னதை மட்டும் செய்வா, அதை விட கீழே மட்டம்னா சொன்னதையே ஒழுங்கா செய்ய மாட்டா, அது ரொம்ப தாழ்ந்தது. அதனால நாங்க அப்படி இல்லை, விடுத்த திசை கருமம் திருத்தி. ஹனுமான் எப்படி இலங்கைக்கு போய் சீதையை கண்டுபிடிச்சுன்வான்னு சொன்னா, இவர் சீதையை பார்த்ததோடு மட்டும் இல்லாமல் ராவணனையும் சந்தித்து அவன் பலம் என்னங்கிறதையும் தெரிஞ்சுட்டு அவன் என்ன மனநிலையில இருக்காங்கிறதையும் தெரிஞ்சுட்டு இலங்கைக்கும் நெருப்பு வச்சுட்டு கூட ஒரு பத்து காரியத்தை சேர்த்து பண்ணிட்டு வந்தார் இல்லையா? அந்த ஹனுமானை போல் கைங்கரியம் செய்வோம். விடுத்த திசை கருமம் திருத்தி, நீ எந்த திசையில் ஏவுகிறாயோ திருத்தமாக சிறப்பாக அங்கே நாங்கள் கைங்கரியம் பண்ணுவோம். எல்லாம் பண்ணிட்டு முக்கியமாக பல்லாண்டு பாடுவோம். எப்போனா திருவோண திருவிழவில். அதாவது பொதுவா பெருமாளுடைய நட்சத்திரம் சிரவணம் என்று வேதத்திலேயே சொல்லியிருக்கிறது. சிரவண நட்சத்திரத்துக்கு விஷ்ணு தேவதை. அதனால பெருமாளுக்கு பொதுவாக சொல்லக்கூடிய நட்சத்திரம் என்பது திருவோணமாகிய சிரவணம். அதனால உன்னுடைய பிறந்த நாள்ல ஒரு பிறந்த குழந்தைக்கு பல்லாண்டு பாடுவது போல திருவோண திருவிழவில் திருவோண நட்சத்திரம் சிரவண நட்சத்திர நட்சத்திரத்தன்று அன்று பிறந்த குழந்தையாக எங்கள் கண்ணுக்கு தெரியும் உனக்கு நாங்கள் பல்லாண்டு பாடுவோம். ஏன்னா பொதுவா பெருமாளுக்கு சிரவண நட்சத்திரம் என்பது வேத நியதி. அந்த நாளிலே உனக்கு பல்லாண்டு பாடுவோம். அதுவும் எந்த அழகுக்குன்னா படுத்த பைநாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. நீ பள்ளி கொண்ட அழகுக்கு. ஏன்னா பெருமாளுடைய நின்ற திருக்கோலம், அமர்ந்த திருக்கோலம், இது எல்லாத்த விட சயன திருக்கோலம், அந்த படுத்துன்னு இருக்காரே பெருமாள், அந்த படுத்துன்னு இருக்கிறது தான் தனி அழகு. அதுவும் எப்படி படுத்த, இந்த இடத்துல படுத்தன்னா பள்ளி கொண்டன்னு அர்த்தம் இல்லை, விரித்தன்னு அர்த்தம். ஏன்னா அங்க பாய சொல்றார், ஆதிசேஷன் என்னும் பாய். அவர் எப்படி இருக்காராம், படுத்த கீழே பறந்து இருக்கக்கூடிய, கீழே விரிக்கப்பட்டிருக்கும் படுத்த பைநாகனை.
அணைனா படுக்கை, நாகணை அப்படின்னு சொன்னா நாகம் என்னும் பாம்பையே அணையாக படுக்கையாக கொண்டிருக்கிறார். பைநாகணை, பைனா படம்னு அர்த்தம். அதாவது பாம்பினுடைய படங்கள்னு சொல்லுவோம் இல்லையா. ஆதிசேஷன் எப்படி இருக்காராம், பை பெருமாள் வந்து அவர் மீது பள்ளி கொள்ளவும் அந்த சந்தோஷத்துல அவருடைய படங்கள்லாம் விரிவடைஞ்சுடுத்தான். நாம கூட சந்தோஷப்பட்டா மெய் சிலிர்த்து போகும் இல்லையா, உடம்பே ஒரு சுத்து பெருத்துரு தூம்பா. அது போல ஆதிசேஷனுடைய படங்கள்லாம் பெருமாளுடைய அந்த ஸ்பர்ஷத்தால விரிவடைந்தன. அதனால படுத்த விரிக்கப்பட்ட பை அகன்ற படங்களை உடைய நாக அணை, நாகத்தையே அணையாக படுக்கையாக கொண்டு பள்ளி கொண்டாருக்கு. ஐயோ எவ்வளவு அழகா பகவானே நீ பள்ளி கொண்டிருக்கிறாய், அப்படிப்பட்ட உனக்கு பல்லாண்டு கூறுதுமே. இந்த அழகை பார்த்து யாரும் திருஷ்டி போடக்கூடாதுன்னு பல்லாண்டு பாடுவோம். ஏன்னா அந்த அழகு எப்படி இருக்கு, வெள்ளி மலையிலே காளமேகம் பொருந்தினா போலேங்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. ஆதிசேஷன் வெள்ளி மலை போல் இருக்கிறார். அந்த மலைக்கு மேல் ஒரு கருப்பு மேகம் போல பகவான் பள்ளி கொண்டிருக்கிறான். வெள்ளி மலை, வெள்ளி மலைக்கு மேல் கார்மேகம்னா பார்க்கவே அழகா இருக்கு இல்லையா, யாரும் கண் போட்டுடக்கூடாது. அதனால படுத்த பைநாகனை, படுத்த விரிக்கப்பட்ட பைநாகனை, படம் விரித்து ஆடக்கூடிய அந்த பாம்பை அணையாக கொண்ட பள்ளி கொண்டானுக்கு, அதில் பள்ளி கொண்ட அந்த அழகு, அதை பார்த்து யாரும் கண்ணெச்சில் போடக்கூடாதுன்னு பல்லாண்டு கூறுதுமே. இப்ப நாங்க எல்லாரும் சேர்ந்து பல்லாண்டு பாடுறோம்ட்டார். அப்ப பாசுரத்தின் கருத்து நாங்க என்னென்ன பண்ணுவோங்கிறத வரிசைப்படுத்துறார். முதல் விஷயம், பகவான் உடுத்து களைந்த அந்த பீதாம்பரத்தின் அம்சமான ஆடை, அவர் பிரசாதத்தை தான் நாங்கள் உடுத்திக் கொள்வோம். ரெண்டு, கலத்தது உண்டு, உணவும் நீ அமுது செய்த மிச்ச பிரசாதம், அந்த பாத்திரத்துல என்ன இருக்கோ கலத்துல அதைத்தான் நாங்கள் உட்கொள்வோம். மூன்று, தொடுத்த துழாய் மலர், நீ மாலைகள் எதை அணிந்து கொள்கிறாயோ உன் பிரசாதமாக நீ சூடி கலந்ததைத்தான் நாங்கள் அணிந்து கொள்வோம். இதுல ஒரு முக்கியமான விஷயம், கலத்தது பாத்திரம்னு சொன்னதுனால பெருமாள் பாத்திரத்திலேயே நாம சாப்பிட்டுடுவோம்னு அர்த்தம் இல்லை. அதுல இருந்து நம்ம இலைக்கு மாத்தி தான் சாப்பிடுறோம். அதனால அதே பாத்திரத்திலேருந்து சாப்பிட்டோம்னு அர்த்தம் இல்லை, பாத்திரத்தில் மீந்திருப்பதை எடுத்து சாப்பிட்டோம்னு தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த ஒரு கிளாரிபிகேஷனும் கொடுத்துடணும். அதனால அந்த மாலை பிரசாதத்தை நாங்கள் பெறுவோம். மூணு. அப்புறம் நாலு, விடுத்த திசை, நீங்க எந்த திசையில கைங்கரியம் பண்ண சொல்றியோ அந்த கைங்கரியங்கள்லாமும் ஹனுமானை போல செய்வோம். அஞ்சு, திருவோண நட்சத்திரம், நீ பிறந்த நாளாச்சே, அந்த நாளில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட குழந்தை, தொட்டில்ல குழந்தை படுத்துட்டு இருப்பது போல வெள்ளிமலை என்னும் ஆதிசேஷன்ல கார்மேகம் போன்ற குழந்தையாக நீ பள்ளி கொண்டிருக்க திருவோண நட்சத்திரத்தில் உனக்கு பல்லாண்டு பாடுவோம். இந்த அஞ்சு செயலும் நாங்கள் செய்வோம். நீ உடுத்துக்களை இந்த ஆடையை உடுத்துக்கொள்வோம், உன்னுடைய அமுது செய்த உணவை உட்கொள்வோம், உன் மாலை பிரசாதத்தை சூடிக்கொள்வோம், நீ விடுத்த கைங்கரியங்களை செய்வோம். எல்லாத்துக்கும் மேல குழந்தையாக ஆதிசேஷ தொட்டிலில் பள்ளி கொண்டிருக்கும் உனக்கு பல்லாண்டும் திருவோண திருவிழாவில் பாடுவோம் என்று இந்த ஒன்பதாம் பாசுரத்தில் தெரிவித்து அடியார்களோடு சேர்ந்து பல்லாண்டு பாடிட்டார் பெரியாழ்வார். நாமும் சேர்ந்து கொண்டோம். உடுத்து களைந்தனின் பீதகவாடை உடுத்து கலத்தது உண்டு, தொடுத்த துழாய் மலர் சூடி களைந்தன சூடும் இத்தொண்டர்களோம், விடுத்த திசைக்கருமன் திருத்தி திருவோண திருவிழவில் படுத்த பைன்னாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. அப்படியே ஆங்கில version, we wear the golden yellow attire worn by you, We consume the leftover food in your vessel. We adorn ourselves with the garlands worn by you. We execute all services in the direction ordained by you. We sing Pallandu to you lying in the cradle of Adisesha என்பது ஆங்கில வெர்ஷன். இனி கைவல்யத்தை நாடி மனம் திருந்தி பெரியாழ்வார் கோஷ்டியில சேர்ந்தாளே அவளோடு சேர்ந்து பெரியாழ்வார் பல்லாண்டு பாடப் போகிறார். நாமும் சேர்வோம். எப்படிங்கிறத அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
உடுத்துக் களைந்த நின் பீதக வாடை உடுத்துக் கலந்ததுண்டு தொடுத்த துழாய் மலர் சூடிக் களைந்தன சூடுமித் தொண்டர்களோ விடுத்த திசை கருமம் திருத்தி திருவோணத் திருவிழவில் படுத்த பைநாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே.